Hello guys, friends, siru keerai poriyal இந்த மாதிரி செஞ்சுருக்கிறீங்களா? இதனோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை நம்ம கொடுத்து விடலாம். வெறும் ஒயிட் ரைஸ் செஞ்சுட்டு இந்த கீரையை அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்து விடும்போது குழந்தைங்க சாப்பாடு கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே சாப்பிட்டு வந்துடுவாங்க. மறுபடியும் மறுபடியும் இதே இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி உங்ககிட்ட கேட்பாங்க. இந்த கீரை பொரியல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஹோட்டல் ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த கீரை பொரியல். ஒரே ஒரு டைம் மட்டும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. கீ சிறுகீரையில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க, அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ சிறுகீ சிறுகீரை கிடைக்கும் போது வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். வாங்க இந்த கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம siru keerai poriyal செய்கிறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கட்டு அளவுக்கு சிறுகீரை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கீரையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீங்கள் வந்து கீரையை நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த வாஷ் பண்ணுற தண்ணிக்கு அடியில் வந்து இப்படி கையை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கூட மண் இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம கீரை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குங்க. மண் வந்து வாயில் தட்டுப்படும் போது நம்மளுக்கு கீரை சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. இப்போ இதை நான் வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அப்படியே ஒரு ஓரமாகவே இருக்கட்டும். இப்போ கீரை பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துருக்கிறேன். கீரைக்கெல்லாம் எப்பவுமே ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கனாக்கா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு எடுத்துருக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். அது இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து எடுத்துருக்கிறேன். இதையும் இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு வந்து லேசாக கலர் சேஞ்ச் ஆகட்டும், ரொம்ப கருகிடக்கூடாது. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க இந்த ஸ்டேஜில். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பொன்னிறமாக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு. அடுத்தது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். கீரை நீங்கள் எந்த கீரை பொரியல் பண்ணாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் இதுலேயே வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இந்த காஞ்ச மிளகாய் அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வரட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே நான் வந்து ஒரு நாலு பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி தோலோடு தட்டி வச்சுருக்கிறேங்க. இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லா சூப்பராக கிடைக்குங்க. சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கீரை பொரியல். ஃப்ரெண்ட்ஸ், கீரையே சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மெத்தடில் கீரை செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெல்லாம் இந்த கீரை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சிறுகீரையில் வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குதுங்க.
அதனால் மிஸ் பண்ணாமல் கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கீரையை எடுத்து இந்த மாதிரி கையால் இப்படி உதிர்த்து விட்டுக்கோங்க. அப்படியே கொட்டாதீங்க. அப்படியே கொட்டினீங்கனாக்கா கீரை வெந்து வரும்போது அப்படியே குண்டு குண்டாக ஆகிடும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்காதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து கீரை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு அதிகமாக தெரியுங்க. வெந்துருச்சுன்னா ரொம்ப கம்மியாயிடும். இங்கே பாருங்கள், எல்லா கீரையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கீரை வந்து நம்மளுக்கு அதிகமாக தெரியுதுங்க. வெந்து வந்துச்சுன்னா கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாங்க. நல்லா வேகட்டும் கீரை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீரை வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், தேங்காயில் அந்த பேக் சைடில் பிளாக் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேங்க, இதுவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா உங்களுக்கு வேண்டானாக்கா நீங்கள் தாளிக்கும் போதே இன்னும் ரெண்டு காஞ்ச மிளகாய் எக்ஸ்ட்ரா போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த பச்சை மிளகா போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதனால தான் பச்சை மிளகா ஆட் பண்ணுறது. இப்போ இதை அப்படியே மூடி தண்ணி ஊற்றாமல் லைட்டாக குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அரைச்சிட்டேன். இது வந்து இந்த மாதிரி தூளாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கீரையில் போடும்போது நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி கிரேவி மாதிரி திக்காகிடுங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். கீரை நல்லா வெந்து வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ கீரை வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த வெங்காயம் கடலைப்பருப்பெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு பரவி கீரை வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க சாப்பிடும்போது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் ஸ்டை ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மூடி போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேம்லேயே வச்சோன்னாக்கா கீரை வந்து தீஞ்சு போன மாதிரி ஆகிடும், டேஸ்ட்டே நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ கீரையை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்டிங்லேயே சால்ட் ஆட் பண்ணாக்கா கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ நம்ம சால்ட் எக்ஸ்ட்ரா போட்டுருவோங்க. அதனால இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பத்தலைன்னா மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றி நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நம்ம கீரை போடும்போது அப்படியே இந்த பாத்திரத்துலேயே ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது. இப்போ கீரை வந்து வெந்துருச்சுங்க. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா இந்த தேங்காய், இந்த தேங்காவை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு முறை மட்டும் நல்லா இப்படி மிக்ஸ் கொடுத்துக்கலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து நம்ம வேக வைக்கக்கூடாது, ஏன்னா அந்த ஃப்ளேவர்லாம் நம்மளுக்கு போயிடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை பொரியல் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த தயிர் சாதத்துக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கீரை பொரியல்.
சாதத்தில் ஒயிட் ரைஸில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. கீரை பிடிக்காதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இது கொடுத்து விடலாங்க. வெறும் சாதத்தில் அப்படியே போட்டு இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்டால் ஒரு சாப்பாடு கூட அந்த பாக்ஸில் மிச்சம் இருக்காதுங்க. அந்தளவுக்கு எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ சூப்பரான செம்ம டேஸ்டான siru keerai poriyal ready ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.